வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது லக்கணத்துக்கு ஆறாம் இடம். இந்த ஆறில் தான் நமக்கான பேரே இருக்குது. ஒவ்வொரு மறைவு ஸ்தானத்துலேயும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான அதிர்ஷ்டம் மறைஞ்சு கிடக்குது. மூணாம் இடத்தை பற்றி பார்த்தோம். மூணாம் இடத்துல முயற்சி, நம்மளோட முன்னேற்றம் இதெல்லாம் அதில் இலைமறை காயாக மறைஞ்சு கிடந்தது. இந்த பதிவில் ஆறாம் இடத்தை பற்றி பார்க்குறோம். இந்த ஆறாம் இடத்துல என்னென்னலாம் மறைஞ்சு கிடக்குது அப்படின்றத முதல்ல பார்ப்போம். ஆறாம் இடங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுக்குள்ளே மறைஞ்சு கிடக்கிற யோகங்களை பார்ப்போம். முதலாளிக்கான யோகம் இருக்கான்னு பார்க்கணும். தொழிலதிபராக ஆக முடியுமா அப்படிங்கிறது யோகம் இருக்குதான்னு பார்க்கணும். எதிரிகளை வெல்லக்கூடிய யோகம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். பஞ்சம் பசி இல்லாமல் வாழ முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மாதிரி பல யோகங்களை உள்ளடக்கியது தான் ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு புலப்படாத ஒரு ஒரு ரகசிய பெட்டகம்னு கூட சொல்லலாம். பொதுவாக யோகம்னா என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, பெரிய வீடு, காரு, பங்களா, சொத்து, தோப்பு, துறவு இதுதான் யோகம்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம யோகாக்காரங்க அப்படின்ற மாதிரி மனப்போக்கு இருக்குது சில பேருக்கு. யோகம் அப்படிங்கிறது அதெல்லாம் கிடையாதுங்க. இந்த ஆறாம் இடத்துல என்னென்ன யோகங்கள்லாம் மறைஞ்சு கிடக்குன்னு சொல்கிறேன். முதல்ல நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுக்க இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற காலம் வரைக்கும் பசி இல்லாமல் சாப்பிட்றீங்களா, அதுவே பெரிய யோகம்தான். காலையில் எழுந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறீங்களா, அதுவே பெரிய யோகம்தான். வெளியில் புறப்பட்டு போகும்போது நீட்டாக கிளம்பி போகிறீங்களா, அதுவும் பெரிய யோகம்தான். வெளில கிளம்பி போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வரும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து சேர்றீங்களா, அது அதை விட பெரிய யோகம். உங்களுக்கு இது வரைக்கும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லாமல் வாழ்கிறீங்களா, அதுவே பெரிய யோகம்தான். நீங்கள் வயிற்றில் ஆப்ரேஷனே பண்ணாமல் இருக்கீங்களா, இதுவும் பெரிய யோகம்தான். அப்படியே ஆப்ரேஷன் பண்ணாலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கீங்களா, அதுவும் பெரிய யோகம்தான். யாருக்கிட்டையும் அடிமையாக வேலை செய்யாமல் இருக்கீங்களா, அதுவே பெரிய யோகம்தான். நீங்கள் சாப்பாட்டுக்காக யார்கிட்டையும் கையேந்தாமல் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி பண்ணி சாப்பிட்றீங்களா, அதுவும் பெரிய யோகம்தான். மூணு வேளையும் வயிறார சாப்பிட்றீங்களா, இதெல்லாம் யோக லிஸ்ட்டில் தான் வரும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்களா, இதுவும் யோக லிஸ்ட்டில் தான் வரும். நீங்கள் யாருக்கும் அஞ்சு அடிபணியாமல் வாழ்கிறீங்களா, இதுவும் ஒரு யோகம்தான். கடனே இல்லாமல் வாழ்ந்துட்டுறீங்களா, இது அதை பெர் அதை விட பெரிய யோகம். உங்கள் தேவைக்கு பணம் வந்து சேருதா, இதுவும் ஒரு யோகம்தான். உங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படும்போது சரியான நேரத்தில் சரியான நபர் உதவி செய்கிறாங்களா, அதுவும் பெரிய யோகம்தான். நீங்கள் கேட்ட இடத்துல கேட்ட நேரத்தில் பணம் கிடைக்குதா, இதுவும் யோகம்தான். நீங்கள் எது சாப்பிட்டாலும் ஜீரணிச்சிருதா, இது பெரிய யோகம். உங்களுக்கு காலத்தே எல்லாம் நடக்குதா, இதெல்லாம் பெரிய யோகத்திலே யோகம், பெரிய யோகம்.
உங்களுக்கு சரியான வயசில் திருமணம் ஆயிடுச்சா? இது பெரிய யோகம். உங்களுக்கு திருமணமாகி ஒரு வருஷத்துக்குள்ளேயே குழந்தை பேறு உண்டாயிடுதா? இது அதை விட பெரிய யோகம். குழந்தை செல்வங்களோட மகிழ்ச்சியாக வாழ்கிறீங்களா? இது சிறந்த யோகம். உங்கள் பிள்ளை குட்டிங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்குறீங்களா? இது மிகச்சிறந்த யோகம். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமாக இருக்கிறதா உணர்றீங்களா? இது மிகப்பெரிய யோகம். இந்த மாதிரி ஆறாம் இடத்துல இவ்வளோ யோகங்கள் கொட்டி கிடக்குதுங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். நீங்கள் யோகம்னு நினைக்கக்கூடிய செல்வம், அதாவது பண யோகம் எப்போ உங்களுக்கு சேரும் வரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். ஆறாம் இடத்து திசையோ புத்தியோ கண்டிப்பாக உங்களுக்கு யோகத்தை செய்யும். நீங்கள் பிறந்த தேதி இந்த ஆறாம் இடத்து அதிபதியின் தேதியில், உதாரணத்துக்கு இப்போ ஆறாம் இடத்து அதிபதி ஒரு செவ்வாய் பகவானே வச்சுங்க. ஆறாம் இடத்து அதிபதி மேசம், மேசராசி ஆறாம் இடத்து அதிபதியாக மேசராசி வருது, ஆறாம் இடமாக மேசராசி வருது, அதிபதியாக செவ்வாய் வர்றாருன்னு வச்சுங்க. உங்களுக்கு நீங்கள் அப்போ பிறந்தது செவ்வாய்க்கிழமைன்னு கணக்கு வச்சுங்க. இப்போ ஆறாம் இடத்து அதிபதி மேசராசி, அதிபதி செவ்வாய். இந்த இந்த ஆறாம் இடத்து அதிபதியோட நாளில் பிறந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அல்லது மூணாம் இடத்து அதிபதியோட நாள், அல்லது எட்டாம் இடத்து அதிபதியோட நாள், இல்லை பன்னெண்டாம் இடத்து அதிபதியோட நாட்களில் நீங்கள் பிறந்திருந்தால் அந்த நாளோட அதிபதி யாருன்னு பாருங்கள். உதாரணத்துக்கு ஆறாம் இடத்து அதிபதி செவ்வாயின்னு சொன்னோம். இப்போ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை எடுத்துங்க. செவ்வாய்க்குடைய அதிபதி முருகப்பெருமான். அந்த செவ்வாய்க்கிழமை நேராக ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு போங்க. ஆனால் முருகப்பெருமான் வந்து அங்கே ஆறு தலையோடு இருக்கணும், ஆறு முகப்பெருமானாக இருக்கணும். அந்த முருகப்பெருமானுக்கு போய் ஓரையே எடுத்துங்க. அந்த முருகப்பெருமானுக்கு போயிட்டீங்க. அந்த ஓரை ஓரைனா நீங்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்துருக்கீங்க, அதிபதி யார்? செவ்வாய். அப்போ செவ்வாய் ஓரையில் செவ்வாய்க்கிழமையில் போய் ஆறு நெய் தீபம் ஏற்றுங்க ஆறுமுக பெருமானுக்கு. அப்படி இல்லையா எட்டாம் இடமா வருதா நீங்கள் பிறந்த தேதி, அஷ்டபுஜ காளின்னு எங்கே இருந்தாலும், அஷ்டபுஜனா எட்டு கையோட எட்டு திருக்கரங்களோடு இருப்பாங்க, அஷ்டபுஜ மகா காளின்னு, இல்லை அஷ்டபுஜ துர்க்கை இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் போய் எட்டு தீபம் ஏற்றுங்க. அதில் எட்டு மிளகு போட்டு ஏற்றுங்க. இல்லை பன்னெண்டாம் இடம், நான் பிறந்த தேதி வந்து பன்னெண்டாம் இடத்துக்குரிய நாட்களாக வருது அப்படின்னா அன்னைக்கு வீரபத்திரருக்கு, வீரபத்திரர் எங்கே இருந்தாலும் போய் பன்னெண்டு தீபம் நெய் தீபம் போட்டு ஏற்றுங்க. இல்லை மூணாம் இடத்து அதிபதியோட தேதியில் தான் நான் பிறந்தேன், அதான் அந்த கிழமையில தான் பிறந்தேன் அப்படின்னா தாத்திரேயர், உங்கள் ஊருக்கு அருகில் தாத்திரேயர் எங்கே இருந்தாலும் அவருக்கு மூணு நெய் தீபம் ஏற்றுங்க. அந்த கிழமையில் அந்த ஓரையில், அந்த மூணாம் இடத்து அதிபதி என்னவோ வர்றாரோ அவருக்கான ஓரையில் அந்த கிழமையில் போய் மூணு நெய் தீபம் தாத்திரேயருக்கு ஏற்றுங்க.
இந்த மாதிரி தொடர்ந்து ஆறு வாரம் செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு வாரமும் அந்த கோயிலை முதல் வாரம் ஒரு சுற்று, ரெண்டாவது வாரம் ரெண்டு சுற்று, மூணாவது வாரம் மூணு சுற்று, இந்த மாதிரி ஆறாவது வாரம் ஆறு சுற்று சுற்றுங்க. இந்த மாதிரி ஆறு வாரத்துக்கும் ஆறு அர்ச்சனை உங்கள் பேரில் பண்ணிங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக நல்ல பலன்களை அடைவீங்க. செஞ்சு பாருங்கள், பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.